ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் அவல் வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற கப்போட சைஸ் 250 மில்லி. வெள்ளை அவல் இப்போ நான் எடுத்திருக்கேன். வெள்ளை அவலுக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டி அவல் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெஸ்ட். கெட்டி அவலுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி அவல் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். ஆனால் பேப்பர் அவல் வந்து எடுக்க வேண்டாம். அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா அவல் வந்து அலசி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. அவல் நல்லா ஊறி மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். நல்லா சாஃப்டாக ஊறி வர வரைக்கும் விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவல் நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறி வந்திருக்கு. கையில் எடுத்து நம்ம மசிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்லா சாதம் மாதிரி அப்படியே குழஞ்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். அதுக்கேற்றது போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே சமயம் இப்போ தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இந்த ரெசிபிக்கு. கையிலேயே நான் கொஞ்சம் நல்லா வந்து அவலை ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்துக்கிறேன். இது போல் கொஞ்சம் குழஞ்சிருக்கிற மாதிரி நம்ம அவலை வந்து மசிச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட அவல் எடுத்த அதே கப்பில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிறது பச்சரிசி மாவு. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு அவலோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நல்லா ஈரப்பதமாக அவல் இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இதுக்கப்புறம் சேர்க்க வேண்டியதில்லை. அவலோட நல்லா கலந்து கொடுக்கும்பொழுது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். கையில் எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போதே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது கெட்டியாக, அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, நம்மளால் ரொட்டி வந்து தட்ட முடியாது. அரிசி மாவை நல்லா அவலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கிய இஞ்சி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அவல் அரிசி மாவு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் வெங்காயம் வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு சின்ன கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேரட் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு வாழை இலை இல்லைனா இது போல் பட்டர் ஷீட், இதுவும் இல்லைனா எண்ணெய் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பட்டர் ஷீட் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கணும். ரொட்டி தட்டுறதுனால கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா இது போல் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். ஈவனாக ரவுண்டாக ஒரே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி தட்டிட்டு எடுக்க முடியாது, பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் தட்ட முடியாது. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு பார்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு மெல்லிசாக நான் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா சூடு இருந்ததும் தட்டி வச்சுருக்கிற இந்த ரொட்டியை எடுத்து இது மேலே போட்டுட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்லேயும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நார்மல் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய், நெய் இது மாதிரிலாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு திரும்ப மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை வந்து சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அவல் ஊறுறதுக்குள்ளவே நம்ம மற்ற எல்லா பொருளையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் சட்னி ஏதாவது அரைச்சிக்கிட்டிங்கன்னா அவல் ஊறி வந்துடும். உடனே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ரொட்டி தட்டி எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி அவல் ரொட்டிக்கு சைட் டிஷ்ஷாக வெறும் சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக தேங்காய் சட்னியே போதுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த தேங்காய் சட்னி அவல் ரொட்டிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி சாப்பிட. ரொம்பவே சாஃப்டாக அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர்லாம் இந்த ரெசிபி செய்யும் போதெல்லாம் சாப்பிட்டுட்டு என்னை பாராட்டிகிட்டே இருப்பார், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபினே சொல்லலாம். எப்போவுமே காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இந்த மாதிரி நம்ம ரெகுலராக செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் ரொட்டியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.